Hi friends, welcome to kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜார்கண்டில் என்னோடய சண்டே விலாக். காலையில் அவ்வளோ மெனு சொல்லிட்டாங்க. மேலேருந்து குருவி கத்திக்கிட்டு இருக்கு. மேலே குருவி கூடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது கத்திக்கிட்டே இருக்குது. ஸோ அதுதான் நம்மளை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கு. காலையில் மெனு என்னென்னா இட்லி மீன் குழம்பு, மதியத்துக்கு biryani sick chicken sixty five, நைட்டுக்கு வந்து சிக்கன் குழம்பு, இட்லி இல்லைன்னா தோசை. அவ்வளோ ஈஸியாக மெனு சொல்லிவிட்டு அப்பா பொண்ணு எல்லோரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ காலையில் என்னோடய வேலை ஸ்டார்ட் ஆகுது. என்னென்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. காலுக்கு இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஏழே முக்காக்கு எழுந்துச்சி துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டுட்டேன். பாப்பாவுக்கு பால் காய்ச்சி வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு புளி ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இனிமேல் சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். மேலே தான் இருக்காங்க இந்த குருவி கூடு. கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து தான் கத்துது குருவி. இதை கலைக்கவும் எனக்கு மனசு இல்லை, வச்சுக்கவும் கஷ்டமாக இருக்குது. பட் ஓகே பார்ப்போம். கலைக்க எனக்கு துளி மனசு கூட இல்லை. அந்த பாவம் நம்மளை வந்து சேர்ந்துருமோ அப்படின்னு மனசில் ஓடிட்டே இருக்குது. இந்த ரெண்டு டப்பா முழுக்க மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஸோ அந்த மீன்லேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். எப்போவுமே நான் லிஸ்ட் எழுதுறதுக்குன்னு ஒரு நோட் வச்சுக்குவேன். சமைக்கும்போது ஏதாச்சும் ஞாபகம் வந்ததுன்னா அப்பப்போ வந்து எழுதுவேன். இப்போ வந்து ஷாம்பூ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஸோ அதை எழுதிக்கிட்டேன். இந்த மாதிரி யாரெல்லாம் எழுதுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது மாதிரி எழுதி வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. உப்புமே கம்மியாக இருந்துச்சு, அதுவுமே எழுதிட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே வெட்டி வச்சுருக்கேன். நான் இந்த பக்கம் புளியை கரைச்சி அதில் மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாமே போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ குழம்பு தாளித்து விட்டுற வேண்டியதுதான். எடுத்து பார்த்தா அப்படியே ஃப்ரீஸ் ஆகிருக்கு. இதை எடுக்கக்கூட முடியாது போல். கொஞ்சம் அடுப்புக்கிட்ட வச்சா கொஞ்சம் சூட்லையாச்சும் மெல்ட் ஆகி இது ரெடி ஆகுதா பார்க்கலாம். இந்த பக்கம் வெங்காய தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், குழம்பு கூட்டி வச்சது இருக்குது. இது கொஞ்சம் வதங்கின உடனே இதை இப்போ ஊற்றிட வேண்டியதுதான். அவ்வளோதான், அவ்வளோதான், வதங்கிடுச்சு. இருக்கிறதுலே ஒரு ஈஸியான குழம்பு இருக்குன்னா அது மீன் குழம்பு தான். அதுவும் மீனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கா, ரொம்ப ஈஸி. பால் எடுக்க வந்திருக்கேன். நாங்கள் இந்த மாதிரி பாத்திரம் வெளியில் வச்சுடுவோம். வச்சுட்டோம்னா பால் ஊற்றிட்டு போயிடுவாங்க. ஒரு லிட்டர் பால் நாற்பத்தஞ்சு ரூபா. பால் வந்ததும் பால் காய்ச்சி பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன். சண்டேன்றதால கொஞ்சம் லேட்டாக தான் சமைச்சிட்ருக்கேன். ஸோ பசி எடுக்கக்கூடாதுன்னு கொடுத்தாச்சு. இந்த பக்கம் மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கா, இந்த பக்கம் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். நல்லா குழம்பு கொதித்து திக்காக இருந்துச்சு. மீன் போட்டுட்டேன். இந்த மீன் சொல்லவே வேணாங்க, நம்ம ஊர் குழம்பு வச்சா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. குழம்புல மீன் இருக்கா, மீனில் குழம்பு இருக்கா அப்படின்ற மாதிரி மீன் நிறையவே இருக்கவே தாராளமாக போட்டு மீன் குழம்பு வச்சுட்டேன். இட்லி ஒரு அடுக்கு எடுத்துட்டேன், இன்னொரு ஒரு அடுக்கு ஊற்றி வச்சுருக்கேன்.
ஜார்க்கண்டில் காலையில் இட்லியும் நம்ம ஊர் மீன் குழம்பும் கிடைச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி தான். மீன் குழம்பு இட்லி கூட செம்ம காம்பினேஷன், டேஸ்ட்டுமே சூப்பராக வந்துருந்துச்சு. சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு கடைசியாக எனக்கு சாப்பிட எடுத்துக்கிட்டேன். இங்கே தான் இந்த டேமில், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க டேமில் நிறைய இந்த மீன் கிடைக்குது. இதோட பேர் வந்து பாட்டா மாச்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இந்த மீனுக்கு பேர் எதனா தெரியுமா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு மழைக்கு டிவியில் கூட நோ சிக்னல் வந்துருச்சு. சரி பசங்க போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு கீழே போயிட்டாங்க. கீழே ஒரு குட்டி பையன் இருக்கான், அவங்க கூட விளையாட போயிருக்காங்க. எல்லாம் ஒரு வழியாக தோச்சு பிழிஞ்சு வச்சிருச்சு. எடுத்துகிட்டு மாடிக்கெலாம் போக முடியாது. பால்கனியில் கொஞ்சமாக துணி போடலாம். அந்த மாதிரி கொஞ்சமாக சின்ன கொடி கட்டி வச்சுருக்கோம். ஸோ அதில் கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் அப்படின்னு போட்டுக்கலாம். வெளியில் வந்து பார்த்தா சொர்க்கம் மாதிரி இருக்குது. அவ்வளோ சில்லுன்னு மழை பெஞ்சிட்ருக்கு. தெரியுதா என்னன்னு தெரியலையே. மழை ஆனால் பெஞ்சிட்ருக்கு. இருங்க நான் பேக் கேமரா போட்டு காட்டுறேன், நல்லா அழகாக தெரியும் மழை பெய்யறது. தெரியுது பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அங்கே பாருங்கள் மாடு மழைக்கு ஒதுங்கி நின்றுட்டுருக்கு. இங்கே எங்கள் பால்கனியில் நின்று பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்கும், ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும் ஏரியாவே. மழை தெரியுது பாருங்கள், நல்லா தெரியுது. எனக்கே தெரியுது கேமராவில், அப்போ உங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். இந்த பாருங்கள், இங்கே ஒரு விஷயம் காட்டுறேன் பாருங்கள், எங்கள் பாப்பா என்னென்ன பண்ணி வச்சுருக்கான்னு. ஒருத்தி வந்து கிருஷ்ணர் பக்தை, ஒருத்தி வந்து சிவபக்தை. ஸோ அதனால சாமியெல்லாம் வச்சு கும்பிட்டு இங்கே விளையாடி இருக்காங்க. சரி பாப்பாவுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணட்டும்னு நான் விட்டுருவேன். ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட்லாம் பண்ண மாட்டேன். நம்மளோட சின்ன வயசில் நம்ம மண்ணில் செஞ்சு விளையாடுவோம். இவ உண்மையான சிலையே வச்சு விளையாடிருக்கா. இப்போ துணியை காய போட்டுருவோம். காய போட்டுட்டேன். மழை பாருங்கள், வெளுத்து வாங்குது. நல்ல மழை பெய்யுது, சரியான மழை. இங்கே சாரல் அடிக்கும் தான், பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, இங்கேயே போட்டால் கொஞ்சம் மழை நின்னதுக்கப்புறம் காத்தாருன்னு சொல்லிட்டு இங்கேயே போட்டிருக்கேன். துணி நிறைய இருந்துச்சுன்னா கொஞ்சம் உள்ளே போடுவேன். பட் இன்றைக்கி துணி கம்மி தான். இன்னும் கூட கொஞ்சம் இடம் இருக்குது பாருங்கள் போடுற அளவுக்கு. ஸோ அதனால இங்கேயே காய போட்டுட்டேன். எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கள். இந்த மழைக்கு சூடாக ஒரு டீ கேட்டிருந்தார் ஹஸ்பண்டு. ஸோ அதனால டீ போடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். இதில் இஞ்சி ஏலக்காய் இதெல்லாம் தட்டி போட்டால் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே இங்கே மேலே பாருங்கள், ஜம்முன்னு குருவி கூடு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லாயிருக்கு. இந்த மழைக்கு பயந்துக்கிட்டு தான் நான் கலைக்கலை. எங்கே போய் என்ன பண்ணுமோ, முட்டையிட்டு வச்சுருக்குமோ, இல்லை குருவி குஞ்சு ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்னு தான் கலைக்கலை. ரொம்ப சூப்பராக இருக்குது குருவி கூடு, ஒரு பிரச்சனையும் இல்லை. இஞ்சி ஏலக்காய்லாம் தட்டி போட்டுருவோம், தட்டி சேர்த்துருவோம்.
போட்டுட்டேன். நான் பேசணும். இப்போ வந்து டீ போட்டுட்ருக்கோம். இப்போ சமைக்கும் போது அந்தளவுக்கு பெருசாக எதுவும் விழுந்ததில்லை. பட் நான் தூங்கி எழுந்துச்சி வரும்போது பார்ப்பேன், ஒன்று ரெண்டு குச்சி இதை பார்த்தீங்களா இங்கே விழுந்திருக்கு. அதை நான் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி குச்சியெல்லாம் விழுந்திருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா வேக வேகமாக சமைச்சு இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இங்கே எடுத்து தட்டு போட்டு மூடி வச்சிருவேன். ஸோ இங்கே வந்து ஸ்லாப் இருக்குது, ஸோ தடுப்பு இருக்குது, இதில் வந்து எதுவும் விழறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால அவசர அவசரமாக சமைச்சு தட்டு போட்டு மூடி அந்த ஓரமாக வச்சிட்ருக்கோம். யாரெல்லாம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எப்படி நீங்கள் கையாண்டிங்க, அதை எப்படி வந்து சாப்பாடெலாம் சமைச்சிங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அது ஏதாச்சும் பண்ண முடியுதா அப்படின்னு பார்க்குறேன். எவ்வளோ புறா பாருங்கள் எதிர் வீட்டில் அடைக்கலமாயிருக்காங்கன்னு. அவ்வளோ பேரும் இந்த மழைக்கு அங்கே போயிட்டு அடைக்கலமாயிட்டாங்க. ஆக்சுவலாக எப்போவுமே அங்கே புறா இருக்கும், பட் இவ்வளோ இருக்காது. மழை பெய்யவே அவ்வளோ பேரும் அங்கே போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். Rain plus tea, good combination. வாரம் ஊர்லேருந்து வந்தது. இதோட இந்த ட்ராவல் பேக்குக்கு வேலை இருக்காது. ஸோ சின்ன ட்ராலி பேகு, பெரிய ட்ராலி பேகு ரெண்டுத்தையுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு தூக்கி மேலே வைக்கணும். இதில் வச்சுடுவோம். ஏணி எடுத்துகிட்டு வந்து போட்டு வைக்கணும். அடுத்ததாக வீட்டை சுத்தமாக பெருக்கிட்டேன். வீட்டையும் இன்றைக்கி தொடச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான். ஹஸ்பண்டை காய்கறி மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சிட்டோன்னா அவர் காய்கறி வாங்கிட்டு நான்வெஜ்ஜும் வாங்கிட்டு வந்துடுவார். அந்த டைமில் நம்ம தொடச்சி விட்டுடலாம், பாத்திரத்தையும் தேய்ச்சி வச்சிடலாம். காலையில் இட்லி, மீன் குழம்பு அதெல்லாம் பண்ண பாத்திரம் நிறைய இருந்துச்சு. அது எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அடுத்து நான்வெஜ் வாங்கிட்டு வந்தால் சிங்கில் கழுவுறதுக்கு இடம் காலியாக இருந்தால் தான் க்ளீன் பண்ண முடியும். ஸோ அதனால் பாத்திரம் எல்லாத்தையும் சுத்தமாக கழுவி வச்சுட்டேன். அடுத்ததாக வீட்டையுமே துடைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த காலா பிராண்டில் வாங்கின இந்த ஸ்பின் மாப் சூப்பராக இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த வீடியோவிலும் சொல்கிறேன். நிஜமாக வாங்கி பாருங்கள். எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தோம். அவ்வளோ ஒர்த்தாக இருக்குது. உள்ளெல்லாம் விட்டு துடைக்கணுன்னா கூட இப்போ அந்த கட்டிலுக்கடியிலலாம் அப்படியே மடித்து விட்டோன்னா அழகாக உள்ளே போகும்.
அடுத்ததாக ஹஸ்பண்ட் மார்க்கெட்லேருந்து வர்றதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டா பிரியாணி பண்ண ஈஸியாக இருக்கும்னு பார்த்தேன். அதுக்குள்ளே கால் வந்துருச்சு. சரி என்னன்னு பார்த்தா மீஷோலேருந்து நான் ஆர்டர் பண்ண அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுற ப்ரஷ் கிடச்சிது. சரி ஓகே, அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டிடலாம் அப்படின்னு தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ப்ராடக்ட்டோட விலை நூற்றி இருபது ரூபா தான். சரி நூற்றி இருபது ரூபா தானே, ஒரு ஒன் இயர் வந்தால் கூட போதும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் வாங்கியிருந்தேன்.
ஆ ஃபிட் ஆயிடுச்சு, நல்லா ஃபிட் ஆயிடுச்சு பாருங்க. இப்படி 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 போதும், ஃபிட் ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வாஷ் பண்ணுதுன்னு பாருங்களேன். அந்த கார்னர்லாம் கூட அவ்வளோ அழகாக வாஷ் பண்ணுது. வாஷ் பண்ணிவிட்டு வைப்பர் வச்சு இப்படி இழுத்தோன்னா அதுவும் வந்துடுது.
சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. எவ்வளோ அருமையாக வாஷ் பண்ணுதுன்னு பாருங்களேன்.
அஞ்சு நிமிஷத்தில் பாத்ரூமை தேய்ச்சி சுத்தமாக கழுவிட்டேன். அடுத்தது ஹஸ்பண்ட் சிக்கனு அப்புறம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். அதுலேருந்து இப்போதைக்கு பிரியாணி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ பாஸ்மதி அரிசி, சிக்கன், தயிர் அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். காய்கறி எதுவுமே இன்னும் அடுக்கலை. எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே எடுத்து வச்சுட்டு சிக்கன்லேயும் மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் மசாலா போட்டேன்.
மழை பெஞ்சிட்டு இருந்தது, இப்போ அப்படி ஒரு வெயில் காயுது, சமைக்கவே முடியல, அவ்வளோ வேர்த்து போகுது. ஒரு பக்கம் பிரியாணி தம் போட்டிருக்கேன், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்களா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பொரிச்சிக்கிட்டு இருக்கேன்.
பிரியாணி நல்லா உதிரு உதிராக வந்துருந்துச்சு. எல்லாருக்குமே பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ரைத்தா எல்லாமே வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா தான் காய்கறி எல்லாமே அடுக்கலான்னு வந்தேன். எல்லா காய்கறியுமே ஓரளவுக்கு அடுக்கி வச்சுட்டேன். காலையில் ஆரம்பித்து ஈவினிங் ஒரு த்ரீ தேர்ட்டி வரைக்கும் என்னோடய ஒர்க் இப்படி தான் போயிட்டுருந்துச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.